மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் வியாபாரிகள் சங்கம் மூன்றாம் ஆண்டு நிறைவு மற்றும் பொறுப்பாளர்களுக்கு பாராட்டு விழா சங்க தலைவர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. சங்க செயலாளர் இக்பால் முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் தமிழ்ச்செல்வன், மாவட்ட செயலாளர் நவநீதன், பொருளாளர் கண்ணன், கொள்ளிடம் வியாபாரிகள் சங்க காப்பாளர் கமாலுதீன், சீர்காழி வர்த்தக சங்க தலைவர் கல்யாண சுந்தரம் ஆகியோர் பொறுப்பாளர்களின் பணிகளை பாராட்டி பேசினர். வர்த்தக சங்க தலைவர்கள் புத்தூர் பாலகிருஷ்ணன், தைக்கால் முஸ்தபா, ஆச்சாள்புரம் ராம்குமார், புதுப்பட்டினம் சிவபிரகாசம், கோதண்டபுரம் சக்கரவர்த்தி, வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட இணை செயலாளர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கொள்ளிடம் வியாபாரிகள் சங்க துணை செயலாளர் செல்வ கணபதி வரவேற்றார். பொருளாளர் சரவணமுத்து நன்றி கூறினார்.
பொறுப்பாளர் அனைவருக்கும் மாவட்டத்தின் சார்பாகவும் மாநகரத்தின் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம். உங்கள் அனைவரும் கைதட்டி அவர்களுக்கு அருள்வாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி. அவருக்கு சால்வை அணிவிக்க சிவா பாத்திரக்கடை உரிமையாளர் கோவிந்தசாமி அவர்களை அன்புடன் மேடை அழைக்கின்றோம். அடுத்தபடியாக ஏற்புரை ஆற்ற தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் கடைத்தெரு வியாபாரி சங்கத்தினுடைய தலைவர் எம் செல்வ.